வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. அங்கன்வாடிக்கு வேலைக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வீடியோ நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனலில் போட்டிருக்கிறோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி மேனுவலாக ஃபில் பண்ணுறங்கிறத பார்க்கலாம். அங்கன்வாடி பணியாளர் அது சம்மந்தமாக மொத்தம் 3 வேக்கன்சி போட்டிருக்காங்க. அங்கன்வாடி உதவியாளர் அந்த போஸ்டிங்க்கும் சேம் மெத்தட் தான். அதுக்குண்டான ஃபோட்டோ ஒட்டிட்டு மாவட்டம், வட்டம் இந்த டீட்டெயில் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட அப்ளிகனோட பேர் தமிழில், அப்பா பேர் இல்லைன்னா கணவர் பேர், அப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டு ரேஷன் கார்டில் இருக்கிற அட்ரஸ்ஸு, உங்களோட ஃபோன் நம்பரு எல்லாத்தையுமே அந்த பாக்ஸ்குள்ளே ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் தாராளமாக கேட்கலாம். ஏன்னா பேசிக்கான டீட்டெயில் தான் அதில் கொடுத்துருப்பாங்க. ஈஸியாக தான் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணும்போது ப்ளூ கலர் பெனில் ஃபில் பண்ணுங்கள். எந்த ஒரு அடித்தல் திருத்தல் இல்லாமல் கேர்ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். ஃபோட்டோ ஒட்டுற இடத்துல வந்து ஃபோட்டோ கரெக்டாக passport size, recent passport size photo ஒட்டி அது மேலே உங்களோட சைனை கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அடுத்து நாலாவது காலத்தில் விண்ணப்பதாரரோட ஆதார் எண், அப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, பேரூராட்சி, நகராட்சியா மாநகராட்சியா அதோட பேர். அடுத்து இருப்பிட ஊராட்சி கிராமம் பேரில் வந்து எந்த ஊர்லேருந்து, ஊராட்சியிலேருந்து, கிராமத்துலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ உங்களோட வில்லேஜ் பேர். ஏழாவது காலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தைகள் மையத்தின் பெயர், அதோட நம்பர் நீங்கள் உங்களோட ஏரியாவில் இருக்க பால்வாடியில் போய் அதோட நம்பரும் பேர் முகவரி கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. கல்வி தகுதியில் வந்து உங்களோட ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்னவோ அதை ஃபில் பண்ணிக்கோங்க. 10th தேர்ச்சி பெற்றிருந்தீங்கன்னா ஆமான்னு போட்டுக்கோங்க, எஸ் போட்டுக்கோங்க, ஆமான்னு ஃபில் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதி, அப்புறம் உங்களோட வயசு, ஏஜு. அதுக்கடுத்து வந்து வகுப்பு, ஜாதி சான்றிதழ், அதுவும் வந்து நீங்கள் பிசியா எம்பிசியா பிற்பட்ட வகுப்பினராக அந்த டீட்டெயில் எல்லாமே இதர வகுப்பினராக அதில் உங்களுக்கு எது வருமோ அதை நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். அப்புறம் இருப்பிட முகவரி சான்று ஏதேனும் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க. ஓட்டர் ஐடி அல்லது குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு அல்லது ஆதார் கார்டு. இதில் உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ அந்த டாக்குமெண்ட்டை வந்து இதில் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே வச்சுருந்தாலும் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணிக்கிறது பெட்ரு. நான் சொல்கிற டீட்டெயில் தவிர உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதேமாதிரி மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அது எது வரும், உங்கள் விண்ணப்பதாரரோட குழந்தைகள் மையம் அது அந்த ஏரியா சேர்ந்தவங்களா, இதில் மேக்ஸிமம் நீங்கள் ஆம் கொடுத்தா தான் உங்களுக்கு இது செலக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். கிராமங்களில் குழந்தைகள் அந்த டீட்டெயில் பற்றி கேட்டுருக்காங்க. அப்புறம் திருமண நிலை, திருமணமானவர்னால் அதுக்குண்டான டீட்டெயிலு.
திருமணமாகி கணவரால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி, ரெண்டு குழந்தைகள், விதவை, இந்த மாதிரி டீட்டெயில் இருந்துச்சுன்னா அதை டிக் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பற்றின டீட்டெயில் ஃபில் பண்ணிக்கோங்க. விண்ணப்ப கையொப்பத்தில் உங்களோட கிட்ட சைன் போட்டுக்கோங்க. சைன் போட்டு என்றைக்கு டேட்டோ அந்த டேட்டை கீழே மென்ஷன் பண்ணிடுங்க. லெஃப்ட் சைடில் இடம்னா உங்களோட ஊர் பேர், என்றைக்கு அப்ளிகேஷன் கொடுக்குறீங்களோ அந்த டேட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட ஏரியா வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் அணுகி அங்கே தான் நீங்கள் போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட ஒப்புகை சீட்டு கொடுப்பாங்க. அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அதை தான் நீங்கள் இன்டர்வியூ போகும்போது கொண்டு போகணும். இந்த நம்ம பார்த்த வேக்கன்சிக்கு வந்து 10th pass ஆகிருக்கணும். ஒவ்வொரு ஜெராக்ஸ்லேயும் உங்களோட சைன் போட்டிருக்கணும். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரக்ட் இன்டர்வியூ மட்டும்தான். அப்புறம் உங்களோட ஏஜ் லிமிட் வந்து 20லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும். ஆதரவற்ற விதவைகள், பெண்கள், எஸ்சி எஸ்டி இவங்களுக்குலாம் 5 வயசு வந்து மாற்றுத்திறனாளி இவங்களுக்கெல்லாம் 3 வயசு, 3 வருஷம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஆதரவற்ற பெண், கணவனால் கைவிடப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி, ரெண்டு குழந்தைங்க வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ஜாதி சான்றிதழ், இதுக்குண்டான எவிடன்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். வேறு ஏதாவது முன்னுரிமை சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட்டு நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்ட் மூலமாக அனுப்ப வேணாம், நீங்கள் நேரில் போய் கொடுக்குறது பெட்ரு. அப்போ தான் கொஞ்சம் குயிக்காக செய்யும். நீங்கள் ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் அங்கன்வாடி அலுவலகம் பணிக்கான விண்ணப்பம்னு சொல்லி ஒப்புகை சீட்டு வாங்கிட்டு அவங்க சீல் வச்சு சைன் போட்டு கொடுப்பாங்க. இதை நீங்கள் இன்டர்வியூ போகும்போது பத்திரமா வச்சுக்கோங்க. இன்டர்வியூ போகும்போது கொண்டு போகிற மாதிரி இருக்கும். பணியாளர் வேக்கன்சிக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். இதில் உங்களோட ஃபோட்டோ மேலே ஒட்டிக்கோங்க. விண்ணப்ப பேரில் வந்து உங்களோட பேர், அப்ளிகேஷன் பேர் வந்து உங்களோட பேர் வந்து தமிழில் எழுதிக்கோங்க. பெண்கள் தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ உங்களோட தந்தை பேர் இல்லைன்னா கணவர் பேருங்கிற இடத்துல அதை பிரிண்ட் பண்ணிக்கோங்க. மூணு அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் காலிப்பணியிடம் வந்து உங்களோட ஏரியாவில் இருக்கிற பால்வாடி மையத்தில் போயிட்டு அதோட பேர், மையத்தோட நம்பர் இதெல்லாம் அதில் கேட்டுக்கோங்க. அப்புறம் உங்களோட குவாலிஃபிகேஷனு, 12ஆம் கிளாஸ் வந்து இதுக்கு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஜாதி சான்றிதழோட டீட்டெயிலு, உங்களோட அட்ரஸ்ஸு என்னென்ன அட்டாச் பண்ணுறீங்க, அப்புறம் மாநகராட்சி நகராட்சியோட டீட்டெயிலு, உங்களோட திருமண நிலை, அதை பற்றின இதில் வந்து என்ன எதுவோ அதை டிக் பண்ணிக்கோங்க. திருமணம் ஆகலைன்னா அதுக்கு உண்டான பாக்ஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. கீழே உங்களோட இடம், நாள், விண்ணப்ப கையொப்பத்தில் உங்களோட கையெழுத்து போட்டுக்கோங்க. இதுக்குண்டான நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு போஸ்டிங்க்கு வந்து +2 பாஸ் ஆகிருக்கணும். ஒவ்வொரு நீங்கள் அட்டாச் பண்ணுற ஒவ்வொரு ஜெராக்ஸ்லேயும் கீழே சைன் போட்டிருக்கணும். இதுக்கு உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூஸ் தான் எடுக்கிறாங்க. இதில் கேட்டிருக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் அட்டாச் பண்ணி அதுக்குண்டான ஆஃபீஸில் போய் நீங்கள் நேரில் போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஒப்புகை சீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் வாங்கிக்கலாம். ரெண்டாவது குறு அங்கன்வாடி பணியாளர், அதுலேயும் அதே தான், மேலே ஃபோட்டோ ஒட்டணும். லெஃப்ட் சைடு உங்களோட மாவட்டம், வட்டம் அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபோட்டோ மேலே உங்களோட சைன் போட்டுக்கோங்க. அப்ளிகன்ட் பேர் இதே தான், ஃபஸ்ட்டு இதில் பார்த்த மாதிரி தான். உங்களோட அங்கன்வாடியோட மையத்தோட இருப்பிடம், இந்த டீட்டெயில் தான்.
குரு அங்கன்வாடிக்கும் +2 தான் பாஸ் ஆகிருக்கணும். அதே மாதிரி இதெல்லாம் ஜெராக்ஸில் சைன் போடணும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இன்டர்வியூ போகும்போது எல்லா டாக்குமெண்ட்டும் ஜெராக்ஸ் கொண்டு போகணும், ஒரிஜினல் கொண்டு போகணும். நீங்கள் ஆஃபீஸில் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஒப்புகை சீட்டை வந்து அவங்க ஃபில் பண்ணிவிட்டு சீல் வச்சு சைன் போட்டு கொடுப்பாங்க. அதை பத்திரமா வச்சுக்கோங்க. இன்டர்வியூ போகும்போது அதையும் கொண்டு போகணும்.